ரொம்ப ஆடாதீங்க கோலி, இன்னும் நீங்க கப் ஜெயிக்கல. அத்துமீறிய விராட், csk ரசிகர்கள் பதிலடி. ipl cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் வாய்ப்பை இழந்தது. இது csk அணி ரசிகர்களை மிகவும் வருத்தமடைய செய்திருக்கிறது. குறிப்பாக rcb அணியின் முன்னாள் கேப்டன் viratkohli csk ரசிகர்களிடம் அத்துமீறி நடந்து கொண்ட சம்பவமும் ரசிகர்களை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் 219 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய csk அணி 19 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை தழுவியது. இதன் ரன் ரேட் அடிப்படையில் rcb அணி முன்னேறி சென்றுவிட்டது. இந்த போட்டியில் RCBயின் நட்சத்திர வீரர் viratkohli csk ரசிகர்களிடம் அத்துமீறி நடந்து கொண்டார். குறிப்பாக ஏதோ csk அணி ரசிகர்களை வெளிநாட்டு ரசிகர்கள் போல் பாவித்த viratkohli தேவையில்லாமல் ரசிகர்களை பார்த்து வாயை மூடுங்கள் என்று சைகையில் காட்டினார். மேலும் CSKவை தோற்கடித்த பிறகு ஏதோ ipl கோப்பையை 5 முறை வென்றுவிட்டோம் என்பது போல் ஓவராக குதித்து csk ரசிகர்களின் வயிற்றெரிச்சலை பெற்றுக்கொண்டார். மேலும் நடுவர்களிடம் தேவையில்லாமல் வம்பிழுத்து கெட்ட பெயரை viratkohli பெற்றுக்கொண்டார். விராட் கோலியின் இந்த செயலுக்கு csk ரசிகர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். csk அணி 5 முறை கோப்பையை வென்று வெற்றிகரமான ஒரு அணியாக இருப்பதாகவும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றதை ஏதோ கோப்பையை வென்றுவிட்டோம் என்பது போல் viratkohli நடந்து கொண்டதாகவும் csk ரசிகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். rcb அணி வீரர்களும் ரசிகர்களும் நடந்து கொண்ட விதத்தை பார்க்கும்போது அவர்கள் நிச்சயமாக கோப்பையை வெல்ல மாட்டார்கள் என்றும் எலிமினேட்டர் போட்டியில் அவர்கள் தோல்வியை தழுவி வெளியேறி விடுவார்கள் என்றும் csk ரசிகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். விராட் கோலியின் இந்த செய்கையை பார்த்து மனம் வருத்தப்படுவதாகவும் இனி rcb அணிக்கு ஆதரவை அளிக்க மாட்டோம் என்று சில ரசிகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதைப்போன்று viratkohli களத்தில் நடந்து கொண்டதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். rcb அணி தொடர்ந்து 6 போட்டிகளில் வெற்றி பெற்று விளையாடியது பாராட்டத்தக்க விஷயமாக இருந்தாலும் அந்த அணி ரசிகர்களும் வீரர்களும் தலைக்கணத்துடன் நடந்து கொள்வது அவர்களுக்கு நல்லது அல்ல என்றும் பொது தரப்பினர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள்.